கேஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றின ரீல்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனா மறக்காம கீழே இருக்க ரெட் கோ சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிஐ டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இந்த டிராக்டர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியோட கட்சி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கச்சு பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ட்ராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த ட்ராக்டருக்கு ஓனர்னு பார்த்திங்கனா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டர் வந்து எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போத் டயருமே வந்து எயிட்டி சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்ருக்கு இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூரில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபுள் பண்ணிக்கலாம் இந்த மாதிரியான சேர்க்கணுங்க டிராக்டர் ஒட்டை ஒட்டை டெய்லரெல்லாம் சேர்க்குறதுனா சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்